குட்டி குருவியும் காகமும். ஒரு காட்டில் பறவைங்க வாழ்கிற இடம் இருந்ததாம். அங்கே ஒரு அழகான குட்டி குருவி இருந்துச்சு. அந்த குட்டி குருவி யாரோடையும் சீக்கிரம் பழகாதான். தானே சிந்திச்சு எந்த முடிவும் எடுக்கவும் தெரியாதாம். ஒரு நாள் அங்கே வந்த காகம் ஒன்று குட்டி குருவியை பார்த்து
நீ என்னோட நண்பனா இருக்கியா?
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த குருவி அப்படின்னு சொன்னிச்சாம்.
சரி.
கொஞ்ச நாள் காகமும் குட்டி குருவியும் நல்லா பழக ஆரம்பிச்சாங்களாம். அப்போ குட்டி குருவி கிட்ட வந்து ஒரு குருவி சொன்னுச்சாம்,
நீ காகத்தோட பழகாத, என்னைக்காவது ஒரு நாள் அது உனக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்.
அப்படின்னு அந்த குருவி சொன்னுச்சாம். அதை கேட்காத குட்டி குருவி காகத்தோட பழகுனுச்சாம். ஒரு நாள் காகம்
நாங்களாம் உணவு தேடி போறோம், நீயும் வரியா?
அப்படின்னு குட்டி குருவியை கூப்பிட்டுச்சாம். குட்டி குருவியும்
சரி, நானும் வரேன்.
அப்படின்னு காகத்தோட போனுச்சாம். காகம்லாம் ஒரு சோளக்காட்டுக்குள்ள போய் அங்கே இருந்த சோளத்தெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாம். ஆனால் குட்டி குருவி மரத்திலேயே அமைதியாக உட்காந்து அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததாம்.
ஓடி வந்த சோளக்காட்டோட உரிமையாளரை பார்த்து காகம்லாம் பறந்து ஓடிட்டான். ஆனால் குட்டிக்குருவி மட்டும் என்ன நடக்குன்னே புரியாமல் மரத்துலேயே உட்காந்துருந்ததாம். அதை பார்த்த விவசாயி குட்டிக்குருவியை அடிக்க ஆரம்பித்தாராம். அதுக்கு குட்டிக்குருவி, நான் உங்கள் நிலத்துல உள்ள ஒரு சோளத்தை கூட சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொன்னிச்சாம். அதையும் கேட்காம அந்த விவசாயியை அடிக்க ஆரம்பித்தாராம். விவசாயி அடித்ததில் குட்டிக்குருவி கீழே விழுந்துட்டான். அப்போ தான் குட்டிக்குருவி யோசிச்சுதாம், நம்ம அப்போவே அந்த குருவி சொன்னதை கேட்டிருக்கணும், கேட்காம வந்தது நம்மளோட தப்பு தான் அப்படின்னு தன்னோட தப்பை உணர்ந்துச்சு. நீதி: பிறர் கூறும் அறிவுரைகளை கேட்க வேண்டும்.
Thank you for வாட்சிங். Subscribe.